ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் உள்ள விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன சின்ன சிறு சிறு கிளிப்புகளை எடுத்து இந்த வீடியோவில் இப்போ போட்டிருக்கோம். அதனால் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்க்க வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோட சுருக்கம் கண்டென்ட் என்னவென்றால், குவைத்தில் வார வாரம் லீவ் இருக்கும். அதாவது ஃப்ரைடே லீவ் இருக்கும். அந்த ஃப்ரைடே லீவில் மக்கள் ஒவ்வொரு இடத்துல கூடுவாங்க. அப்படி ஒரு இடம் கூடுற இடம் தான் இது. இந்த இடம் வந்து சிட்டி பக்கத்தில் இருக்கிற மாலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து அதிகமாக Philippines மக்களும் ஆந்திரா மக்களும் இன்னும் மற்ற மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூடுவாங்க. அதுவும் ஏதாவது விசேஷ நாள்னால் அன்னைக்கு இங்கே அதிகமான மக்கள் கூடுவாங்க. அப்படி ஒரு விசேஷ நாளில் கூடின மக்களை பற்றி எடுத்த வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் ஏற்கனவே உள்ள கிளிப்புகளை இப்போ போட்டிருக்கோம். இதுக்கு அடுத்து இன்னும் இன்டர்வல் முடிஞ்ச மாதிரி திரும்ப அடுத்தது ரிட்டன் போகும்போது எடுத்த வீடியோக்களாக இருக்கும். அதை நாம் இப்போ வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக அரபு நாடுகளில் வீடியோ எடுக்கணும்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. அதாவது எல்லாரும் வீடியோ எடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. சில பேர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் எடுத்த வீடியோவை அழிக்க சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் நம்ம சௌரியத்துக்கு எல்லாத்தையும் எல்லா மூஞ்சி முகத்தையும் வந்து எடுக்க முடியாது. அதனால் நாம் கொஞ்சம் நடந்துக்கிட்டே அப்படியே போய்கிட்டே வீடியோ எடுத்ததுனால இது கொஞ்சம் ஆடி ஆடின மாதிரி தான் இருக்கும். அதனால் இங்கே உள்ள ரூல்ஸ்லாம் மதித்து வீடியோ எடுக்கும்போது சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்ட்டுடைய இன்டர்வெல் இடைவேளை நேரம் இது. அதுக்கப்புறம் உள்ள வீடியோ இது. நாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா இங்கே அடுத்த ஆட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆட்டத்தை கொஞ்சம் நேரம் பார்த்தோம். பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ரிட்டன் கிளம்பிட்டோம். எங்கு பார்த்தாலும் ஒரே ஆட்டம் பாட்டம் டான்ஸ் தான். ஒரே ஜாலியாக கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்.
சாக்லேட்டை கொட்டி வச்சுருக்காங்க. போய் பூந்து அள்ளிட்டு வாங்க. பாரு எவ்வளோ சாக்லேட்.
முட்டை எதுக்குங்க?
முட்டை.
சாக்லேட். மறைக்கிறா.
இந்த இடம் பார்த்திங்கன்னா நாம் வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து வந்து ஏற்கனவே போட்ட வீடியோவில் போட்டிருந்தோம். இப்போ இது ரிட்டன் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இனிமேல் பஜாருக்கு போயிடுவாங்க. பஜார் ஏரியாவுக்கு போயிட்டு அவங்களுக்கு வேண்டிய திங்ஸை வாங்க கிளம்பிடுவாங்க. நாம் வண்டி பார்க் பண்ணலேருந்து இங்கிட்டு அரை கிலோமீட்டர் வந்திருந்தோம். ஆனால் அங்கிட்டு போனோம்னா இன்னும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் அளவுக்கு மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பீப்புள்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அது கூட நம்ம த இந்தியாவினுடைய மற்ற பீப்புள்ஸ் எல்லாம் கலந்துருப்பாங்க. இந்த சைடு Philippines அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் பார்க்குறதெல்லாம் Philippines தான் அதிகமாக இருக்காங்க. இடையிடையில இந்தியன்ஸும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இதே போல் அங்கங்கே மக்கள் கூடி நிறையா இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் அவங்க லீவுக்காக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாலியாங்கிறது ரொம்ப ஃபேமஸான இடம். அதில் இந்த பீச்சில் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் பஜாருக்கு போயிடுவாங்க. முன்னாடி தெரிகிற ஒரு சிறிய மாடம் மாதிரி உள்ள ஒரு கட்டிடம் இது பார்த்தா சூப்பராக இருக்குது. எப்போன்னா லைட்டு போட்டதுக்கப்புறம் இந்த வியூவை பார்த்தா ஒரு அழகான சூப்பரான ஒரு வியூவு கிடைக்கிது. இது ஒன்லி வந்து ஒரு அழகுக்காக கட்டப்பட்டது தான். இதுவே அழகாக எப்படி பராமரிக்கிறாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
இப்போ ஒரு சிக்னல் இன்ஃபர்மேஷன். அதாவது இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் கோடு கோடாக போட்டுருக்காங்களே, இது வந்து நாலு பக்கமும் சிக்னலுக்கு நடுப்புற உள்ள இடம். இது எப்படின்னா நமக்கு இப்போ ஒரு சிக்னல் ஓப்பன் ஆகிருக்குன்னா நாம் அந்த சிக்னல் வழியாக போயிட்டுருக்கும்போது வண்டி டிராஃபிக்காக நிறையா போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது நாம் அடுத்த சிக்னல் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்த கடக்க முடியாது என்றால் நாம் முன்கூட்டியே நம்ம சிக்னலுக்கு முன்னாடியே அங்கேயே வண்டியை நிறுத்திடணும். இல்லை நமக்கு சிக்னல் ஓப்பன் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நாம் பாட்டு போனோம்னா அடுத்த சிக்னல் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா நாம் அந்த மஞ்சள் கோட்டுக்குள்ளேயே நிற்கிறோம் அப்படின்னா அடுத்த சிக்னல் ஓப்பன் ஆகி வர வண்டிங்க போக முடியாமல் நாம் அதுங்க அந்த வண்டியை தடுக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ அதுக்கு நமக்கு ஃபைன் வரும். அதனால் நம்ம சைடு சிக்னல் இருந்தாலும் முன்னாடி போகிற வண்டி சிக்னலை கடந்து போயிட முடியாது என்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா நாம் முன்கூட்டியே இங்கேயே வண்டியை நிறுத்திடணும். அடுத்த சைடு சிக்னல் ஓப்பன் ஆகி அது வந்து நல்லபடியாக போகிறதுக்கு வழி விடணும். இல்லை அப்படின்னா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா போலீஸ் வந்தாங்கன்னா ஃபைன் விழுவும். ஆட்டோமேட்டிக் கேமரா இருந்துச்சுன்னா ஃபைன் விழுந்துடும். இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கா என்னன்னு தெரியல. அப்படி இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள்.
என்ன பண்ண முடியும்? ம் ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா? கேப்ப ரெண்டு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு கிளவி, ஏன்னா ரெண்டு ஃபோட்டோ என்னமோ எல்லாம் இந்த கேட் வாக் நடக்கிற மாதிரி நடக்குதுங்க இந்த இதுல. நடப்பா அவங்க எந்த நேரம் ஒரு ஜாலியாக தான் இருப்பாங்க.
ஐயோ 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 ஐயோ. கிளம்புங்க கிளம்புங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற முழுசாக கவர் பண்ணி எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்கவங்க யாருன்னு பார்த்தா அவங்க வந்து கிளீனர்ஸ். அதாவது இப்போ நாம் இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பொருளெல்லாம் எந்த இதுவும் வேஸ்ட்டையும் வந்து கீழே போட்டுறாமல் அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். அவங்க ஒரு கேஸ் வச்சுருப்பாங்க, அந்த பையில் வாங்கி எல்லாம் போட்டு கொண்டு போய்ட்டு குப்பை பாக்ஸில் போட்டு டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த இடம் எப்போதும் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவில் அவங்கள அடிக்கடி பார்த்துருக்கலாம். அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க சாப்பிட்டு கிளம்புறாங்கன்னா ஒன்று அங்கேருந்து வாங்கிடுவாங்க. இல்லை நம்மளே கூப்பிட்டு இதை எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொன்னோம்னா அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சுத்தமாக பராமரிக்கிறதுக்காக ஆளை போட்டு வச்சுருக்காங்க.
அட்ரஸ் சொல்றீங்க. இந்த அம்மா இங்க இருந்து கையை பாரு கையை பாருன்னா எப்படி தெரியும்?
எங்கப்பா இருக்கியா? சரி சரி வா வா.
மல்லிகா
இங்க போய் ஆ முடிஞ்சு
ஆ?
வா வா, கார் கிட்ட வா.
முதல்ல முதல்ல நின்ற இடத்துல நிக்கிறேன்னு சொல்லுங்க.
சரி சரி ஓகே ஓகே.
எல்லாம் டான்ஸ் தான்.
வந்துட்டு இருக்கான்.
நாம் இப்போ வண்டி பார்க் பண்ண இடத்துக்கிட்ட வந்தாச்சு. நம்ம மற்ற ஃப்ரெண்ட்ஸையும் அங்கே வர சொல்லிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கேருந்து நாங்கள் கிளம்பிடுவோம். இங்கே இருக்கிற மக்களும் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அந்த கடலுக்கு அங்கே நடுப்புற லைட்டு தெரியுதுங்களா, அது வந்து கடலில் இடையில போடப்பட்ட பாலம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோமீட்ரு கடலில் போட்டிருக்காங்க. ஒரு சைட்லேருந்து ஒரு சைடு வரைக்கும் போய் அந்த சைடு உள்ள இடத்த நாம் பார்க்கலாம். அங்கே ஒரு பார்க் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க, ஜியோ பார்க்குன்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா அங்கே நாங்கள் ஒரு நாள் போய் அந்த வீடியோ எடுத்து போடுறோம். அது இல்லாமல் இந்த கடற்கரையை அந்த ஒரு சைட்லேருந்து ஆரம்பித்து இந்த லாஸ்ட் வரைக்குமே மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்த இன்னொரு வீடியோவும் எடுத்து போடுறோம். இந்த கடற்கரையிலையும் ஆங்காங்கே வியூ பாயிண்ட் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதில் ஒரு வியூ பாயிண்டில் மாதிரி நின்று மக்கள் பார்க்குறத இப்போ நாம் ஜூம் பண்ணி பார்ப்போம்.
அங்க நிக்கிற ஆளுங்களும் தெரியுதுங்க.
இங்கிருந்து நாம் அந்த வியூ பாயிண்டை பார்க்குறதும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரி, ஓகே மக்களே, நாம் இப்போ வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது கேஜே ஃபேமிலியிலேருந்து காதர் பாய். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.